உண்மையாகவே இவர் ஜனாதிபதி தானா, இல்லண்டா பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்ணாவா? என்னய்யா இந்த மனுஷன் இப்படி இருக்கிறார்? உங்க எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க யாழ்ப்பாணத்துக்கு போனேர்.
යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ දිසාපති කාර්යාලයේ
இன்றைய தினத்திலே இந்த வடமாகாண மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் அலுவலகத்தை நாங்கள் இன்று திறந்து வைத்தோம்.
நிறைய நல்ல விஷயம் இருக்குது கதைக்கிறதுக்கு, எக்கச்சக்கமான நல்ல விஷயம் இருக்குது கதைக்கிறதுக்கு. உண்மையாகவே இந்த அரசாங்கத்தை தமிழ் மக்கள், தமிழ் சொந்தங்கள் அதிகமாக நம்புறாங்க. ஆனா நம்ப வச்சு மட்டும் கழுத்தை அறுத்து விட்டுறாதீங்கய்யா. இதுக்கு முதல்ல எத்தனையோ அரசாங்கத்தை மக்கள், முக்கியமா தமிழ் மக்கள் நம்பி நம்பி ஏமாந்துட்டாங்க. இந்த அரசாங்கத்தை அதிகமாக நம்புறாங்க. நம்ப வச்சு மட்டும் கழுத்தை அறுத்து விட்டுறாதீங்கய்யா. ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், யாழ்ப்பாண மாவட்டத்தை அண்டி இருக்கக்கூடிய சொந்தங்கள் இனிமே கொழும்புக்கு போகணும், கொழும்புல போய் தூங்கி கொண்டிருக்கணும், தொங்கி கொண்டிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. யாழ்ப்பாணத்துல எடுக்கலாம். ஆனா அதுல கவனிக்க வேண்டியது என்னண்டா, ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸை வந்து பாத்தீங்கன்னா வந்து திறந்திருக்கிறார் ஜனாதிபதி. ஆனா அதுல வர பேர் கூட இல்லை. ஒரு சாதாரணமா ஒரு கிராமத்துல வந்து ஒரு கொங்கிரீட் ரோட், ஒரு 20 மீட்டர், ஒரு 50 மீட்டர் கொங்கிரீட் ரோட் போட்டா கூட அதை எந்த பாராளுமன்ற உறுப்பினர் திறந்தாங்க? யார் அதுக்கு அந்த கொங்கிரீட் ரோட் வர்றதுக்கு காரணம்? அந்த ஊர் தலைவர் யார்? விலாசம் என்ன? எல்லாமே இருக்குமேனே. ஆனா ஒரு பேர் கூட இல்லை. இது மக்களினுடைய பணத்துல தான் இது வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. முக்கியமாக தமிழ் மொழிக்கு முதன்மையான இடம் கிடைச்சிருக்குது. ஜனாதிபதி எங்க போனாலும் வந்தாலும் அவரினுடைய ஒஃபீசியல் முகப்புத்தகத்துல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல வீடியோ போட்டோஸ் எல்லாம் போட்டு எழுதுவாங்க. அதாவது ஜனாதிபதியினுடைய ஒஃபீசியல் உத்தியோகபூர்வ முகப்புத்தகம் யூடியூப்ல முதலாவது சிங்கள மொழி இருக்கும், அப்புறம் தமிழ் மொழி இருக்கும், அப்புறம் ஆங்கில மொழி இருக்கும், மூன்று மொழியுமே இருக்கும். ஆனா இன்றைக்கு யாழ்ப்பாணம் போயிருக்கிறேன். யாழ்ப்பாணம் போன காரணத்தினால என்று நினைக்கிறேன், முதலாவது தமிழ் மொழி, அப்புறம் சிங்கள மொழி, அப்புறம் தான் ஆங்கில மொழி இருக்கு. உண்மையாகவே யாழ்ப்பாணம் என்றால் தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம். அதிகமாக என்ன, தமிழர்கள் இடம், தமிழர்கள் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா, எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு இவ்வளவு எளிமையா இருக்கிறது. அரசியல் நோக்கம் இல்லாம உண்மையாகவே இந்த நாட்டை நேசிச்சு, இந்த மக்களை நேசிச்சு, இந்த நாட்டை கட்டியெழுப்பணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக செய்யறீங்களாக இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. அதே போல சர்வதேச மைதானம் வருது. சர்வதேச மைதானம் இன்னொரு 3 வருஷத்துல, 3-4 வருஷத்துல வந்து மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று நினைக்கிறேன். பெரிய விஷயம். ஒரு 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 விளையாட்டுண்டா, அதுவும் ஒரு கிரிக்கெட்டுண்டா, ஒரு சமூகத்தையும் இன்னொரு சமூகத்தையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலம் என்ன. ஆனா அந்த பாலத்தை தமிழர்கள், அதிகமா தமிழர்கள் கிரிக்கெட்ல வந்து உள்ளுக்கு போறதுக்கான நிறைய நிறைய பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சிக்கலெல்லாம் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் இனிமே குறையும் என்று மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுண்டு. அதே மாதிரி நூலகத்துக்கும் போனேன், யாழ்ப்பாண நூலகம். அந்த நூலகத்துக்கு போகும்போது உடனே கண்ணுள்ளுக்கு வந்தது என்னண்டா, எங்கட தமிழர்களினுடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டதுன்னு, எரிச்சு சாம்பலாக்கப்பட்டது. தமிழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு துன்பமான ஒரு சம்பவம் நடந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு ஜனாதிபதி போரே.
இவங்க இந்த அரசாங்கம், இந்த ஜனாதிபதி செய்யறதை பார்க்கும்போது கொஞ்சமாவது அந்த கவலைகள், அந்த துன்பங்கள், அந்த வடுக்கள் கொஞ்சமாவது மனசுக்கு ஆறுதலா இருக்குது. நீங்க நல்லதை செய்யுங்கய்யா. ஆனாலும் நிறைய விமர்சனம் வருது என்னடா, இந்த அரசாங்கத்தை நம்ப முடியாது, இந்த அரசாங்கம் மோசமானது, இந்த அரசாங்கம் தான் வடக்கு கிழக்க பிரிச்சது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உண்மையா தமிழ் மக்கள் இந்த நாட்டுல சம உரிமையோட வாழக்கூடிய மக்களாக இந்த அரசாங்கம் உருவாக்குனா இந்த இலங்கை நாட்டை தமிழர்கள் போதுமையா கட்டி எழுப்புறதுக்கு. நாங்க வந்து சிங்கள மக்களை அழிக்கிறதுக்கோ, சிங்கள மக்களை வந்து அழிச்சு போட்டு இந்த நாட்டுல வந்து நாங்க தனியா வாழணும்ன்ற நோக்கமெல்லாம் யாருக்குமே இல்லை. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும்ன்றது தான் எல்லாரினுடைய நோக்கமும் தமிழர்களினுடைய நோக்கம். ஆனா எங்களுக்கு நிறைய அநீதிகள், நிறைய நிறைய விஷயங்கள்லாம் வந்து அட்டூழியங்கள் நடந்திருக்குது ஐயா. அதனாலதான் நம்பிக்கை இல்லாத காரணத்தினாலதான் லட்சக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களாக இந்த நாட்டை விட்டு போய் எத்தனையோ நாடுகள்ல இன்றைக்கு கனடால எல்லாம் முக்கியமான அரசியல்ல முக்கியமான பதவிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா எங்க தொழில்ல மிகப்பெரிய வணிகத்துல எல்லாத்துலயுமே கொடி கட்டி பறக்குறாங்க ஐயா. அதே இந்த நாட்டுல வந்து ஏன் செய்ய முடியாது? ஏன்டா அந்த அளவு அநீதி நடந்திருக்குது. ஆனா இந்த அரசாங்கம் தற்போதைய ஜனாதிபதி செய்யறதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஜனாதிபதிக்கு மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களும். ஆனா ஒன்றை மட்டும் கட்டாயம் மறுபடியும் மறுபடியும் சொல்லணும் என்னண்டா, நம்ப வச்சு மட்டும் கழுத்து அறுத்துறாதீங்க ஐயா. தமிழ் மக்கள் அதிகமாக உங்களை நம்புறாங்க, உங்களை பிலீவ் பண்றாங்க. அந்த நம்பிக்கைக்கு உரிய நபராக நடந்து கொண்டு தான் இருக்கிறீங்க. இனிமேலும் நடப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் ரீதியாகவும் முடிஞ்ச அளவுக்கு தீர்வுகளை வழங்கி இந்த பயங்கரவாத தடை சட்டத்தையும் எடுத்து அரசியல் கைதிகள் எங்கட சொந்தங்கள் ஜெயிலுக்கு கிடக்குறாங்கன்னு வருஷ வருஷமா இருக்கிறாங்க. அதுகள் அப்புறம் காணி பிரச்சனைகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். என்ன முடியுமோ உங்களால முடியுமானதை செய்யுங்க. ஆனா நீங்களும் இதுக்கு முதல் செய்த அரசாங்கங்கள் செய்த தவறுகளையே செய்து பிரிச்சு அரசியலுக்காக இதையுமே செய்ய மாட்டீங்கன்னு மக்களும் நினைக்கிறாங்க, நானும் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது நிறைய நிறைய விமர்சனம் வருது என்னடா, அந்த அரசாங்கத்தை நம்ப இயலாது, இதெல்லாம் அரசியல் கேம் தான் விளையாடுறாங்க இவங்க அப்படின்னு. அப்படியா இருந்துச்சுன்னா அரசியல் ரீதியா தீர்வு தரலாம் தானே, அது தரலாம் தானே சொல்றாங்க. ஆனா என்னுடைய ஒரு முக்கியமான கோரிக்கை என்னண்டா, இந்த போதைப் பொருளை முதலாவது தடுத்து நிறுத்துங்க. அதுதான் மிகப்பெரிய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்கிற இந்த போதைப் பொருள். உண்மையாகவே எளிமையாக இருக்கிற ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போறேர், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு போய் மற்ற ஜனாதிபதி மற்ற அரசாங்கம் மாதிரிக்கு படம் காட்டாம எளிமையாக, ரொம்ப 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 எளிமையாக தமிழர்களுக்கு முக்கியமாக நல்ல விஷயங்களை செய்யறதை பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர்கள் எல்லாருமே இந்த தேசத்துல சம உரிமையோட சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த மொத்தம் உங்களோட ஆட்சியில் 5 வருஷத்துல வந்து நீங்க செய்வீங்களாக இருந்தா இந்த நாட்டை அசைக்க முடியாது. ஆனா நீங்களும் அரசியல் ரீதியான பழிவாங்கலையும் அரசியல் ரீதியான சில விளையாட்டுகளையும் தமிழ் மக்கள் மேல விளையாண்டீங்கண்டா என்னதான் நல்லது செஞ்சாலும் இந்த நாட்டுல மக்கள் வாழ்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க, முக்கியமாக தமிழர்கள். அதனால அந்த சூழ்நிலை வராது, இந்த ஜனாதிபதியில நடக்காதுண்டு நம்புறேன், நம்புறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரைக்கும் செஞ்சது ஜனாதிபதி வந்து நல்ல நல்ல விஷயங்கள் செய்றீங்க, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாணத்துல வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ், குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய காரியாலயம் என்று நினைக்கிறேன். ஏதோ என்ன செஞ்சாலும் சரி சந்தோஷம் ஐயா, சந்தோஷம். நன்றி சொந்தங்களே, நன்றி.